ஆடு லட்டு.
என்னது அப்படின்னு சொல்லுவியா?
ம்
அதுல நான் நீ பாட்டின்னு கூப்பிடலாம்னு நினைக்கிறேம்மா.
ம் ஆ ஸ்டார்ட்.
ஷார்ட் ஃபார்ம் பண்ணி
எங்க அப்பா அழகா ஆடுறீங்களே. ம் தேவதடா நீ. Start start.
ம் ஆடு ஆடு.
ம்
இந்த பாட்டு பாடு.
பாட்டு பாடு லட்டு, பாட்டு பாடு.
புரியா? நெஞ்சிலே யாரோ பாடுவியா? பாடு பாடு
பாட்டு.
கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஸ்பாரோ நீதானக.
ஆ ஆ ஆ ஆ ஃப்ரெண்ட்ல பார்த்து பாடுறியா?
நான் இங்க பார்க்க
பாடு.
அம்பா பரமே
வீடியோல அது மாற்ற முடியாது.
ஏ வீடியோவில் மாற்ற முடியாது லட்டு. நான் இப்படி எடுக்கிறேன், நீங்கள் பாடுங்க.
அம்பா பரமேஸ்வர் அபி ஐ கோல்டன்
ஆ
ஆதி பர பாலயம்
ஸ்பாரோ கோல்டன் ஸ்பாரோ.
பாடு.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்டு
பார்க்க கூடாதான். இல்ல ஆண்டி மறைச்சிட்டா, நீ பாடு.
பாடு பாடுமா.
பாடு பாடு.
வேணாம்.
வேணாம்.
பிரியா பிரியா ப்ளீஸ்.
ஆதே
சத்தமா நின்னு ஒரு இடத்துல
ஆதி பராசக்தி பாலயவா ஸ்ரீ புவனேஸ்வர் ராஜராஜேஸ்வர் ஆனந்த ரூபிணி பாலயமா.
ஒரு இடத்துல பாடு.
அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம்லாம் சொல்ல.
குரு பிரம்மா சொல்லு.
குரு பிரம்மா சொல்லு.
குரு பிரம்மா சொல்லு. குரு பிரம்மா
அம்பா பர
அது முடிஞ்சு போச்சு. குரு பிரம்மா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு
ம் குருதேவோ பரஸ்பரஹ பரபிரம்ம பரபிரம்ம தஸ்மைஷு நவ்வே நமஹ.
மகேஸ்வர குரு சாக்ஷாத் குருவே நமஹ.
காயத்ரி அதெல்லாம் இல்ல, அது சொல்லக்கூடாது.
கற்றதன
குரு இது சொல், காயத்ரி மந்திரம் சொல்லு.
எனக்கு தெரியாது.
சரஸ்வதி நமஸ்துதி.
No,
ஏய் பாரு, Saraswati.
no, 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 no.
நான் சர்ப்ரைஸ் ரெண்டு சாக்லேட் கொடுத்தல, இன்னும் ரெண்டு சாக்லேட் தரேன்.
சரி போ, நான் ரெண்டு கிட்கேட் தரலான்ட்டு இருந்தேன்.
சரஸ்வதி
இங்க பாரு, சரஸ்வதி நமஸ்துதி சொன்னா ரெண்டு கிட்கேட் கிடைக்குமா? ஆமா,
சாப்பிட்டு இதெல்லாம் சொல்றேன்.
சாப்பிட்டு.
தையல் பண்ணி கொடுத்தாங்கல்ல துணியெல்லாம் அவங்க பொண்ணுங்க. அதுவும் வந்து அவங்க அனுமதி கொடுத்தாதான் இந்த வாய்ப்பு கிடைக்கும்.
கரெக்ட்.
ஐயா
எல்லாரும் கிடைக்காது.
ஆமா,
கையெல்லாம் இல்லையா?
வாய்ப்பு கிடைக்கிறது வந்து அம்மா அனுமதி கொடுத்தாங்க.
அதுதான்.
அவ அவ அனுமதி கொடுக்கணும்.
அம்மா அவங்க வந்து இங்க வந்து கூப்பிட்டுருக்கிறது வந்து உங்களுக்கு ஏதோ தேவை இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு தேவை இருக்கு.
வந்தது. சரி, இதுக்கு மேல ஸ்டாப் பண்ணிடுவோம், இதுக்கு மேல நம்ம எங்கேயும் போக வேணாம்னு சொல்லிட்டு த்ரீ டேஸ் லிஸ்ட் போட்டோம். அதுல அவங்க அப்பா வேற நாலு ஆட் பண்ணாங்க. பொண்ணு தான் மெஹந்தி போன்னு சொன்னது.
முடிச்சிட்டாங்க மேம்.
ஆஹா, கேமரா கேமரா வாட்ச் பண்ணுதுன்னாலே சைலண்ட் ஆயிடுறாங்க இவங்க. மீண்டும் எப்- மறுபடியும் எப்போ சந்திக்கலாம்னு சொல்லுங்க.
மறுபடியும் நாளைக்கே சந்திக்கலாம்.
நாளைக்கே சந்திக்கலாம். சரி, வரட்டுங்களா?
ஆ, எனக்கு டிசைனர் பிளவுஸ் எனக்கு என்கிட்ட ஒண்ணு கூட இல்லை.
பூஜை ஆனால் சூப்பராக பண்ணீங்க நீங்கள்.
ஒரு டிசைனர் பிளவுஸ் எனக்கு தச்சு தைக்கணும்.
தைச்சிடலாம் மேம், தைக்கலாம், கண்டிப்பாக வாங்க.
தைக்கிறதுக்கு கண்டிப்பா நான் வருவேன். ஆ.
பூஜை எல்லாம் சிறப்பாக செஞ்சீங்க, சூப்பர். உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேற்றிடுவா அவ. அவள் அருள் இருந்தால் தான் இதெல்லாம் நடக்க முடியும்.
ஆ, ரொம்ப நன்றி.
அதனால சிறப்பாக முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாரையும் சந்திச்சதுல மிக்க நன்றி.
Thank you.
உங்களை சந்திச்சதுலயும் ரொம்ப நன்றி.
சுவாமிக்கு கூட ரொம்ப அழகா இருக்கு. ஒரே மாதிரி ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ, எனக்கு மெட்டீரியல் செலக்ட் பண்ணும்போது ஆ மெட்டீரியல் செலக்ட் பண்ணும்போது எனக்கு ஐடியாவே இல்லை.
எல்லாம் இவங்களோட ஐடியா.
கடையில போய் கண்ணுல கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஆயிடுச்சு. என்ன எதை செலக்ட் பண்றதுன்னு.